அஹ் ராஜசேகரன் ஐயா, அவர் என்ன சொல்றதுனே தெரியல. யூடியூப்லேயே நம்ம பார்த்து நிறைய அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். அவர் லைவாக கிளாஸ் எடுக்கிறாரு அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட குருஜி கோபி ஐயாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த வாய்ப்பை அவர் தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது கிளாஸஸ்லாம். ஐயா, குரூப்பில் ஆட் பண்ணிடுங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வேற யாராவது பேச விரும்புறீங்களா? வேற யாராவது பேசணும்னா தாராளமாக பேசலாம். ஐயா, பயிற்சி ஆசிரியர் கோபிநாதன் சார்.
ஆ, ஐயா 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 பேசுகிறாரு, கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் வகுப்பு வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்குங்க ஐயா. ஒரு மாதம் பயிற்சி எடுத்த ஒரு திருப்தி இன்னைக்கு இருக்குது. ஒரே நாளில் அவ்வளோ விஷயம் கொடுத்துருக்காரு ஐயா. வகுப்பில் இன்றைக்கி தான் நான் கலந்துருக்கேன். நிறைய மாநாடு நிறையா வந்திருக்கேன், ரெண்டு மூணு மாநாடு பார்த்துருக்கேன். அதில் நிறையா டிப்ஸ் கொடுப்பாரு. இன்றைக்கி வகுப்பு வந்து ஒரு மாதம் பயிற்சி எடுத்த ஒரு மன நிறைவோட திருப்தியாக சொல்கிறேன். நல்லா இருக்குதுங்க வகுப்பு.
அ- ஐயா
வேற யாராவது பேசுறீங்களா? அம்மா, நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
எங்கள் குருஜி கணியரை அவர்களுக்கு ரொம்பவும் நன்றி. அதாவது இன்னைக்கு ஒரு நாள் வகுப்பு ரொம்பவும் சிறப்பாக இருந்தது. நம்ம மூணு மாசம் ஆறு மாசம் படிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு நம்ம தெளிவா இருந்திருக்க மாட்டோன்றது தெரிய வருது. ஒரே நாள்ல நமக்கு அத்தனை விஷயங்களையும் படபட படபடன்னு விடா மழையா பொழிஞ்சு தள்ளாரு நமக்கு. அது அந்த ஒரு நாள் நம்ம அந்த ஃபுல் டே உட்கார்ந்து அதனுடைய ஒரு களைப்பு இல்லாம மனமகிழ்ச்சியோட இன்னும் ஆறு மணி வேலையில கூட இன்னும் நம்ம சந்தோஷமா மங்களகரமா இருக்கிறோம்னா அவரோட பேச்சு தான் நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்குது. அதனால ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு பட்டம் வாங்குறது அப்படின்னா அதுக்கு ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் ஆகும். ஆனால் ஒரு நாள் வகுப்பில் நான் ஆஃப் டே தான் வந்தேன். ஏன்னா என்னோடய சூழ்நிலை. ஜோதிட பிரசன்ன சக்கரவர்த்தின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காரு ஐயா. அது உண்மையான குருவை இன்னைக்கு சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ பேர் இந்த பிரசன்ன வகுப்பில் கலந்து பயன்பெற்ற அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை புத்தக வடிவில் கொண்டு வந்திருக்காங்கிறது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவர் ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடிஞ்சது, சில விஷயம் ஃபாலோ பண்ண முடியல. எல்லாமே வெற்றிலையெல்லாம் படம்படமாக போட்டு விளக்கமாக அதில் சொல்லியிருக்காங்கன்னா உண்மையிலுமே எந்த ஒரு குருவும் முழுசாக எதையும் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் ஐயா முழு மனதோட இது நிறைய பேருக்கு சென்றடையணுங்கிறதுல ரொம்ப முனைப்போடு செயல்பட்டிருக்காங்க. ஐயாவுக்கும் ஐயாவோட வந்திருந்த அடியார்கள், துணையோடு வந்திருந்தவர்களுக்கும் திருச்சி ஆதிசங்கர ஸ்ரீ குருகுல வித்யாபீடம் ஜோதிட வித்யாலய சார்பாக எனது நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றிங்க, நன்றி.
மிகவும் சிறப்பாக இருந்தது. மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள்.
ஐயா, ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிலையை பற்றி இதனுடைய அருமையை இங்கு வந்து பின்னாடிதான் நீங்கள் நிறைய பேர் புரிந்து கொண்டீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். பூஜை அறையிலும் சரி, தாம்பூல தட்டிலும் சரி, எப்படி அந்த வெற்றிலையை அமைக்க வேண்டும் என்பதை இங்கு வந்துதான் நாம் தெரிந்து கொண்டோம் என்பது இது உண்மையிலும் உண்மை. ஐயாவும் வெற்றிலையும் ஒன்றே. எப்படி ஒவ்வொரு வெற்றிலையும் எந்த பொழுதில் எந்த இடத்திலிருந்து அந்த வெற்றிலையை எடுக்க வேண்டும், எந்த பொழுதில் கீழிருந்து அந்த வெற்றிலையை எடுக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை நமக்கு கூறியிருக்கிறார். இது வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய தத்துவம். காலையில் நாம் எப்படி இருப்போம், மாலையில் நாம் எப்படி இருப்போம் என்பதை உணர்த்தக்கூடியது அந்த வெற்றிலை. அந்த அடிப்படையிலேயே தான் அந்த வெற்றிலையின் அந்த தத்துவத்தை நமக்கு தெரிவித்திருக்கின்றார். இது எல்லாத்துக்கும் நன்றாகவே தெரிந்தது. வெற்றிலை பாக்கு போடுங்கள் என்றுதான் கொடுப்போம். ஆனால் அதனோடு சுண்ணாம்பையும் சேர்த்து கொடுக்கிறோம் இல்லையா? அந்த கார தத்துவத்தை அடுத்த தடவை நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அருமையான அது ஒரு தத்துவம். சுண்ணாம்பு சேர்த்தால் அந்த வெற்றிலை அந்த பாக்குக்கு என்ன மகிமை என்பது போன்று இந்த ஜோதிடத்தை, இந்த பிரசன்னத்தை நாம் தெளிவாக எல்லோரிடத்திலும் எடுத்து கூறினால் அதனுடைய மகிமை எப்படி இருக்கும் என்பதை எடுத்து கூறும்போதுதான் தெரியும். அந்த அளவுக்கு அருமையாக இந்த வெற்றிலையில் அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். நாம் காலம் காலமாக மற்றவருக்கும் எடுத்து கூறுவோம் என்று கூறி இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பளித்த ஐயா கணிகர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என உங்கள் சார்பாக நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்ப பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது ஐயா ஒரு கேள்வி கேட்டார், பதவி உயர்வு எப்ப கிடைக்கும்? உடனே அவர் கொண்டு வந்த பேப்பர்லயே பலன் இருந்ததை கண் கூட எல்லாருமே பார்த்தோம் இல்லைங்களா? அதை பத்தி ஐயா கொஞ்சம் பேசணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட இன்னைக்கு சோழி பிரசனம் வெத்தலை பிரசனம் பயின்ற அனைத்து ஜோதிட சகோதரர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நான் இங்கே வரும்போது வெத்தலை பிரசனம்னு சொல்லி வரும்போது முதல் நாள் கடலூர்லேயே வாங்கிட்டேன். இந்த தாம்பூலம், பழங்கள், வெத்தலை, பாக்கு எல்லாம் வாங்கினேன். இந்த பாக்கு மடித்து கொடுத்ததுல தான் அந்த பேப்பர் வந்திருந்தது எனக்கு. ஆக்சுவலாக பார்க்கும்போது என்னுடைய கேள்வி வந்து பதவி உயர்வை பற்றி நான் கேட்ட கேள்வி. நான் வெத்தலை எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. இது நம்ம தான் தட்சணையாக தான் நினச்சி வாங்கிட்டு வரோம் வந்து. ஆனால் ஐயா அதில் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு பிரச்சனை எடுத்து சொல்கிறாரு. எனக்கு அது முத முதல்ல இப்போ ஆச்சரியமாக இருக்குது. நான் பாரம்பரிய ஜோதிடரும் மற்ற கணித சாஸ்திரம் செல்லர் ஜோதிடம் இந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தேன். இதான் முதல் வகுப்பு எனக்கு பிரசன்ன ஜோதிடம். இதான் முத முத நான் லைஃப்பில் முத முத கற்றுக்கின ரெண்டுமே பிரசனம் வந்து கணித ஐயா கிட்ட கற்றுக்கினது முதல் டைம். அதில் அவர் அந்த வெத்தலையை வச்சு எடுத்து சொன்ன பலன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சோழி பிரசனம் அதோட நல்லா இருந்தது. நான் எடுத்து வந்த அந்த பாக்கில் வந்து அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் இருந்திருக்கு. அது நம்ம ஜோதிட சம்மந்தமான கட்டிங் வந்திருக்கு. அது எனக்கே தெரியாமல் எ- எதிர்பார்க்காம வந்திருக்கு. ஐயா என்ன சொன்னார், அந்த நியூஸ் பேப்பரை படித்து பார்ப்போம்னு அவர் எடுத்தார். நமக்கு தெரியாது அதை பற்றி. ஐயாவே அந்த பேப்பர் என்ன வந்திருக்கு பார்ப்போம்னு எடுத்து பார்த்துட்டு அந்த பேப்பர்லேயே இருக்குது, நீங்களே படிச்சீங்கன்னு சொல்லிட்டு படித்து காட்டினதுக்கப்புறம் எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. என்னுடைய கேள்வி என்னன்னா, பிரச்சனை கேள்வி பதவி உயர்வு அது சம்மந்தமானது வந்து அந்த பார்க்கும் வச்சிருந்த பேப்பரில் அதுக்கு விடை இருந்திருக்குன்றது ஒரு வியப்பான ஒரு தகவல் தான். பிரசனம்ன்றது வந்து எந்த என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது முத முறையாக நான் பார்க்கறதுனால பலன் எடுக்கிறதுக்கு பிரசன்னத்தை தவிர இது சிறந்த முறை இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏதோ பாரம்பரிய மெத்தடு எல்லா மெத்தடையும் நம்ம நான் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் பிரசன்ன மெத்தடில் வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு பலன் வந்தது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஐயா தத்துவமாக வெத்தலை எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் பலன் சொல்லும்போது அப்படியே கண்ணு கண்ணெதிரே கொண்டு வந்து நிறுத்துறாரு பலனை. இப்படிதான் இது இப்படிதான் சொல்லி ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து கண்ணெதிராக நிறுத்துறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நான் கணீர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
ஐயா முத்தையா, நீங்கள் பேசுங்க. நீங்கள் வாங்க.
ஐயா கட் பண்ணிட்டேன்.